எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு மூன்று. இருபத்து நான்கு மணி கடிகார நேரம், பனிரெண்டு மணி கடிகார நேரம். ரயில் நிலையத்தில் கடிகாரம் காட்டும் நேரத்தை பயன்படுத்தி முற்பகல் மற்றும் பிற்பகல் நேரத்தை அறிந்து கொள்வதற்கு ஆயத்தப்படுத்தும் வகையில் நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மாதிரி கடிகாரம் ஒன்றினை வரைந்து கடிகாரத்தின் வெளிவட்டத்தில் பதிமூன்று முதல் இருபத்து நான்கு மணி வரை குறிக்கணும். நள்ளிரவு பனிரெண்டு மணி, நண்பகல் பனிரெண்டு மணி போன்று ஆசிரியர் கூறும் பல்வேறு குறிப்புகளுக்கு ஏற்ப மாதிரி கடிகாரத்தில் ஒவ்வொரு மணியாக மாணவர்கள் குதித்து சுற்றி வரணும். நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை உள்ள நேரம் முற்பகல் என்பதையும், நண்பகல் பனிரெண்டு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை உள்ள நேரம் பிற்பகல் என்பதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு உணர்த்தணும். மேலும் மாணவர்களுக்கு இருபத்து நான்கு மணி நேர கடிகாரத்தை பனிரெண்டு மணி நேர கடிகாரமாகவும், பனிரெண்டு மணி நேர கடிகாரத்தினை இருபத்து நான்கு மணி நேர கடிகாரமாகவும் மாற்றுவதற்கு பயிற்சி அளிக்கணும்.